We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு உங்களை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. வார வாரம் பீட் பாக்ஸ் புதிய கலைஞர்களோடு புதிய பல தகவல்களை தாங்கி புதிய நிகழ்ச்சியாய் பல ரூபங்களில் உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது. காணொளி பாடல்கள், குறும்படங்கள், ஆவண திரைப்படங்கள், முழு நீள திரைப்படங்கள் என்று சொல்லி இந்த படைப்புகள் சார்ந்து இயங்குகிற கலைஞர்களை அவர்களது திறன்களுக்கு களம் கொடுக்கும் முகமாக, அவர்களை நேர்களோடு சங்கமிக்கும் முகமாக இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. திரையிலே நாங்கள் பார்க்கின்ற முகங்கள் ஒருபுறம் இருக்க, திரைக்கு பின்னால் அதற்காக அர்ப்பணிப்போடு செயல்படுகின்ற ஏராளமான கலைஞர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே பாரபட்சம் இல்லாமல் அந்த கலைக்காக பயணிக்கின்ற ஒவ்வொருவரையும் இந்த நிகழ்ச்சி கூடாக உங்களோடு பயணிக்க வைப்பதே எமது நோக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு முழு நீள திரைப்படத்திலிருந்து கலைஞர்கள் எங்களோடு இணைந்து கொள்ள காத்திருக்கின்றார்கள். ராட்சசராமன் என்கின்ற முழு நீள திரைப்படத்திலிருந்து கலைஞர்கள் இன்றைய நிகழ்ச்சியிலே எங்களோடு பங்கேற்க காத்திருக்கின்றார்கள். இந்த ராட்சசராமன் திரைப்படத்தின் இயக்குனர் விண்ணிதன் மற்றும் அந்த திரைப்படத்தில் வில்லன் நடிகராக தன்னை இணைத்துக் கொண்டிருந்த திசா, இவர்கள் இருவரோடும் தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியை அலங்கரிக்க காத்திருக்கின்றோம். அவர்களை வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
முதல்ல விண்ணிதன், இந்த துறைக்கு நீங்க இப்ப புதிய அறிமுகமா அல்லது இதற்கு முதல் நீங்கள் ஏதாவது படைப்புகளோடு பயணித்த அனுபவம் இருக்கிறதா?
இதுக்கு முன்னுக்கு நாங்கள் தனியாக ஒரு ஏழு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு இங்கே ஜஃப்னால சேர்ந்து மெட்டாக்களோட சேர்ந்து ஒரு ரெண்டு ஆல்பம் சாங் எடுத்திருக்கேன்.
ஓகே, ஏழு ஷார்ட் ஃபிலிம்ஸ். அந்த அந்த குறும்படங்களுடைய பேர்களை சொல்ல முடியுமா?
ஒரு பக்க நேயம், உசாவல், அதிசய நேசம், பாதகம், கணையம், கணையம் டூ.
நான் நினைக்கிறேன் இது எல்லாத்தையுமே நீங்க ரகசியமா வச்சிருந்துருக்கீங்களா? இந்த திரை இந்த குறும்படங்களை எல்லாம் ரகசியமா வச்சிருக்கீங்களா?
ஓ இதெல்லாம் நாங்கள் வந்து ஃபோன்லாம் எடுத்துனாங்க. அப்போ அந்த டைம் வந்து மியூசிக் டைரக்டர்லாம் அதுக்கு இல்லை.
ம்
அப்போ நாங்கள் கோப்பிரைட்ஸ் விழுகிற மியூசிக் அப்படி இப்படி தான் போட்டது.
ம்
அப்போ அதனால் யூடியூப்பில் கோப்பிரைட்ஸ் எல்லாம் விழுந்துட்டு அப்போ அதை டிலீட் பண்ணிட்டோம்.
எஸ்.
டிலீட் பண்ணிட்டு எங்களோட ஃபோனில் மட்டும்தான் அந்த படம் இருக்குது.
என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு படைப்புகளையும் நாங்கள் செய்துட்டு அதை இயலுமான வரைக்கும் மற்றவர்களை சென்றடைய பண்றது இப்போ எல்லாருக்குமே.
ஓ
அப்படி வர்ற படைப்புகள் அல்லது அந்த அந்த படைப்புகள் சார்ந்த கலைஞர்களைத்தான் நாங்கள் ஞாபகம் வைத்திருப்பதோ அல்லது மற்றவர்கள் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கும். அநேகமாக இந்த ஒரு சிக்கல் தான் உங்களை இன்னும் மற்றவர்களிடத்தில் கொண்டு சேர்க்க முடியாமைக்கு ஒரு காரணமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் நிச்சயமாக இந்த ராட்சசராமன் உங்களை அந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும். ராட்சசராமன் இப்படிப்பட்ட ஒரு தலைப்பும் அந்த எண்ணமும் எப்படி உருவாகியது?
இல்லை, படத்தை கதை வந்து இது அப்படித்தான். ஒரு இந்த போதை பழக்கம் இப்போ அதிகமாக அதிகரிச்சுட்டு வருது நாட்டில். இளைஞர்கள் மத்தியில் போதை பழக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ அதை இளைஞர்களுக்கு சொல்கிற மாதிரி ஒரு படமாக இந்த படம் இருக்கும். அப்போ அந்த படத்தோட ஒன்லைனை யோசிச்சுட்டு இதுக்கேற்ற டைட்டில் தேடிட்டு இருக்கும்போது ராட்சசராமன் அப்படின்ற ஒரு டைட்டில் யோசிச்சு எடுத்தேன்.
ம் ராட்சசராமன்.
ஓ
ராமனடா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அந்த ராமனுக்குள்ள ஒரு ராட்சசன் இருந்தா அவன் நல்லவனா கெட்டவனா?
அதுதான் படம், அதுதான் படம். படம் பாருங்க.
சஸ்பென்ஸா?
சஸ்பென்ஸ்.
ஓகே வினிதன், ரைட். அடுத்தது திஷா, நீங்க நிறைய படைப்புகள்ல பயணிச்சிருக்கீங்க தெரியும்.
ஆமாண்ணா.
ஆஹ் அதுல வந்து நீங்க வந்து கதிரிட செல்ல பிள்ளைன்றதும் தெரியும். ரொம்ப நல்லாவே இது ரெண்டு பேருக்குமான ஒரு காம்பினேஷன்ஸ் வந்து ரொம்ப நல்ல அவுட்புட் எல்லாம் கொடுத்துருக்குது.
ம்.
அப்படி ஆஹ் அப்ப நிறைய நிறைய படைப்புகள் உங்களுக்கு கூட உங்களுடைய ஆவலுக்கு தீனி போடுகின்ற வகையிலே வந்து கொண்டிருக்கார். இந்த ராட்சசராமன் உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்கிறதா?
ஓ, இப்படி தானே. இப்போ ஒவ்வொரு டிரெக்டர்ஸும் ஒரு மாதிரி.
ம்
அப்படி பார்க்க வினிதன் டிரெக்ஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் செஞ்ச படங்கள்லேருந்து வித்தியாசமான ஒரு சுச்சுவேஷன் வந்து காட்டுமென்னு நினைக்கிறேன்.
ம் கிட்டத்தட்ட நீங்க இந்த இதுல வில்லன் கதாபாத்திரம் தானே?
ம்.
டைரக்டர் எப்படி உங்களுக்கு முழு கதையையும் சொன்னவரா, அல்லது நீங்க இதை மட்டும் நடிச்சா காணும்னு சொல்லி அப்படி உங்களை கூட்டிட்டு சொன்னவரா?
இல்லை இல்லை, பொதுவாகவே இப்படி தானே. இப்போ நான் வந்து இப்போ எனக்கு கால் பண்ணி இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால் நான் ஸ்கிரிப்ட் அனுப்ப சொல்லி கேட்பேன்.
ம்
சம்டைம்ஸ் சில டிரெக்டர்ஸ் மேலே அப்படி இப்படி இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்லாம் சொல்ல வேணும்னா நான் அதை கூடுதலாக ஸ்கிப் பண்ணி இருக்கிறேன். ரெண்டு மூணு நாள் வினிதன் ஸ்பெஷாலிட்டி நான் எதிர்பார்க்குறது வந்து ஸ்கிரிப்டை அனுப்பினார்.
ம் ம்
அனுப்பிட்டு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி சொல்லுவேன். சொல்லும்போது என் போர்ஷனை பார்த்தேன், எனக்கு அந்த போர்ஷன் ஓகே இருந்துச்சு. படம் ஏ டு செட் சொன்னவர் எந்த போர்ஷனை பார்த்தேன் எனக்கு ஓகே இருந்துச்சு, அதால் நடித்தேன்.
இப்ப திஷான், நீங்க இப்ப வேற ப்ராஜெக்ட், இப்ப இதோட சேர்த்து வேற ப்ராஜெக்டும் செய்துட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு படம் செஞ்சு கொண்டிருக்கேன். ஒரு படம் செஞ்சுட்டு எனக்கு ரிலீஸ் ஆகலை. இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் உண்டு, இன்னொரு ஃபீச்சர் ஃபிலிம் ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
முழு நீள திரைப்படங்கள் தானே? ம் ம்
இன்னொரு சோ ஆல்பம் சாங் வந்து ரிலீஸ் ஆகலை, எல்லாம் எடிட்டிங் ப்ராசஸில் போயிட்டுருக்கு.
ம் சரி, இந்த சினிமா துறைக்காக உங்களோட ப்ரொஃபஷனலை வந்து நீங்க ஃபாலோ பண்றீங்களா, இல்லை அதை அப்படி டோட்டலா அவாய்ட் பண்ணிட்டீங்க? உங்களோட ப்ரொஃபஷனல் மீன் உங்களோட வேலை, இப்போ நீங்க அந்த வேலை போய் கொண்டிருக்க அந்த பக்கம்.
இல்லை, அது கண்டினியூ. என் வேலைன்றது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ம்
ஃபேஷனுன்றதை விட எனக்கு ஆக்டிங்ன்றது அதில் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி தான் செஞ்சுட்டு இருக்கேன். பட் வேலை ஒரு பார்ட் அது போயிட்டு இருக்கு.
ம் ஓகே வினிதன், இந்த ராட்சசராமன் திரைப்படத்துக்கு திரைப்படத்துக்கான நடிகர்கள் தெரிவு, இந்த பாத்திரங்களுக்கு இவங்க பொருத்தமா இருப்பாங்கன்னு சொல்லி அந்த விஷயங்களை வந்து நீங்க எப்படி உள்வாங்கி அதை செய்து முடிச்சீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு கதையை எழுதினோடனே ஹீரோ பகியனா தான் அப்படின்றத முடிவு எடுத்துட்டேன்.
ம்
அதுக்கு பிறகு மற்ற கதாபாத்திரங்களை தேடி வந்து அது எப்படின்னா, இங்கே யாழ்ப்பாணத்தில் சினிமா இயங்கி கொண்டிருக்கு, அந்த சினிமாவில் நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் கவனிச்சேன் நான். அப்போ அதில் எனக்கு பிடிச்ச ஆட்களை, நான் வந்து ரசித்த ஆட்களை எடுத்தேன் நான்.
ம்
அப்படி தான் திசானன் ஆகும். திசானோட பிளிங்க் என்ற படமும் அதுக்கு முன்னுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் நடித்தவர். அந்த ரெண்டு படத்தையும் பார்க்கும்போது இந்த கேரக்டருக்கு இவரை விட்டால் பெட்டரான ஆள் இல்லை அப்படின்னு தோணுச்சு. அப்போயே உடனே அவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டேன். அப்போ ஓகே அப்படின்னு சொன்னார்.
ம்
அது மாதிரி தான் மிச்சம் எல்லாருமே. அப்போ ஹீரோயின் எனக்கு இந்த படத்தில் எல்லாரையுமே தேடி பிடிச்சிட்டேன். ஹீரோயின் தேடுறது தான் பெரும் ஒரு பிரச்சனையாக இருந்தது. அப்போ அந்த கேரக்டருக்கு யார் தேடுவாங்க தேடுவாங்க அப்படின்னு சொல்லி தேடி பிடிச்சி ஒரு மாதிரி சுபத்ராக்காவையும் எடுத்தேன்.
ம் இப்போ ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணிட்டு இருக்கேக்கல முதல் ஒன்று வந்து கேரக்டரைசேஷன். அப்போ அந்த கதைக்கு எப்படிப்பட்ட பாத்திரங்கள் தேவையோ அதை உருவகமாக யோசிப்பாங்க. பிறகுதான் அந்த பா அந்த அந்த பாத்திரத்துக்கு யார் பொருத்தம் என்று தேட ஆரம்பிப்பாங்க. சில நேரங்களில் வந்து இன்னாருக்கு இந்த பாத்திரம் பொருத்தமா இருக்கும்னு சொல்லி அவங்கள வச்சுக்கொண்டே அந்த கேரக்டரை வந்து டெவலப் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இந்த ரெண்டு வகையில நீங்க எப்படி உங்களோட ஸ்கிரிப்டுக்குரிய பாத்திரங்களை உருவாக்கினீங்க?
இல்லை, நான் இந்த கதையை ஃபஸ்ட் எழுதிட்டேன், கதாபாத்திரங்களை முதல்ல உருவாக்கிட்டேன்.
ம்
அதுக்கு யார் சூட்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தது தான். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் எல்லா கலைஞர்களையும் ரெடி பண்ணேன். இப்போ என்னோடயே இருக்கிறவங்க, எனக்கு க்ளோஸ் ஆனவங்களெல்லாம் நான் முக்கியமான கதாபாத்திரத்தில் போடையில அவங்களுக்கு எது ஓகேயா இருக்குமோ அதை தான் அவங்களுக்கு போட்டிருக்கேன். அப்படி தான் நான்.
ஸோ என்னுடைய சந்தேகம் அதான் தான் இருந்தது. என்ன சொன்னா இவங்களெல்லாம் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் அதெல்லாம் இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்தேன்னு சொல்லி பிடிக்கும்ன்றதுக்காக கொண்டு வரைக்கல அந்த நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். சில உங்களோட கேரக்டர்ஸ் வந்து அதுல ஒத்து போகாத தன்மை இருந்தால் அது வேற மாதிரி சில விஷயங்களை கொண்டு வரும். ஸோ ஓகே, உங்களோட அந்த ஃபில்மிட்ட டெக்னீஷியன்ஸ் யார் யார், மற்ற மற்ற பகுதிகளில் பணிபுரிந்த தொழில்நுட்ப கலைஞர்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க.
கமராமேன் கேமல். கேமல் வந்து கதிரநாட அசிஸ்டன்ட். அப்போ கதிரனா தான் எனக்கு தெரியும்.
ம்
அப்போ கதிரனா மூலமாக கேமல் உள்ள வந்தவர்.
ம்
அவர்கிட்ட ஒர்க் நல்லா இருக்கும், படத்தில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புதுவிதமாக இருக்கும், சூப்பராக செஞ்சுருக்கார்.
ம்
அதுக்கடுத்து இசையமைப்பாளர் இளமாறன் அண்ணா. இதுக்கு முன்னுக்கு அவரோட கிரேசி பொண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு சாங் பண்ணியிருக்கேன், ஆல்பம் சாங் ஒன்று செஞ்சினான். அப்போ அதிலிருந்து அவர் இதில் மியூசிக் செஞ்சிருக்கார். அவர்கிட்ட ஒர்க்கும் நல்லா இருக்கும். அடுத்து நிவேன் அண்ணா. நிவேன் அண்ணா வந்து பகடியாக்கா இப்போ பிரசந்த் அண்ணா தான், பிரசன்ன அண்ணா தான் அவர் அறிமுகப்படுத்தி விட்டவர். அவரும் சிறப்பான ஒரு கலைஞன், நல்லா செஞ்சிருக்கார் படத்தில். அதுக்கடுத்து ஸ்டண்ட் டிரெக்டர் டெரியன் அண்ணா. டெரியனாவை நிறைய பேருக்கு தெரியும். அவரும் இதில் வந்து அவரோட நல்லா செஞ்சிருக்கார், ஸ்டண்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி நடிச்சிருக்கார். சுவியன் அசோசியேட் டைரக்டராக வேலை செஞ்சிருக்கார். திசா அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய கலைஞர்கள் இந்த படத்தில் வேலை செஞ்சுருக்காங்க.
ம் இந்த கலைஞர்களோட நீங்க ஒர்க் பண்ணிக்கல ஃப்ரீயா ஃபீல் பண்ணீங்களா, அல்லது ஏற்கனவே ஒருத்தர் ஒரு துறையில இருக்கிறதால அவங்களுக்கு அந்தந்த பொறுப்புகளை கொடுத்துட்டு நீங்க ஃப்ரீயா இருந்துட்டீங்களா? ஏன்னா சில பொறுப்புகள் இருக்கும், கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்லுவாங்க டைரக்டர்.
ஓ
பட் நல்ல கலைஞர்கள் எங்களோட ஒன்று சேரைக்குள்ள வந்து அந்த வேலை எங்களுக்கு நல்ல ஒரு பாதியா குறைஞ்சிரும். ஸோ நீங்க எப்படி ஃபீல் பண்ணியிருந்தீங்க?
ஓ எனக்கு நான் ஃப்ரீயாக தான் ஃபீல் பண்ணேன். எனக்கு கேமெல்லாம் பெருசாக எனக்கு டென்ஷன், அது அவர் அவர்கிட்ட வேலையை அவர் செஞ்சார், அது மாதிரி தான். அதோட இந்த படத்தில் போஸ்டர் டிசைனர் ஒருத்தர் ரஜீவன் அப்படின்னு சொல்லி, அவர் வந்து எப்படி அவர்கிட்ட திறமையை நான் சொல்கிறேன்னே தெரியல எனக்கு.
ம்
அது எப்படின்னா, நான் ஒரு சின்ன ஒரு ஐடியா ஒன்று கொடுப்பேன், அதை வச்சுட்டு அவர் வேறு மாதிரி ஒன்று செஞ்சு தருவார். அது நீங்கள் ஒவ்வொரு போஸ்டரும் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு நல்லா இருக்குது.
ம் ம்
எல்லாருமே எங்கள் படத்தில் ஃபோன் பண்ணி எல்லாம் கேட்பாங்க, யார் அந்த போஸ்டர் எடிட்டர் போஸ்டர் எடிட்டர் அப்படின்னு சொல்லி.
ம்
போஸ்டர் டிசைனிங் அவ்வளோ நல்லா செஞ்சிருக்கார். அவரை தான் நான் அதிகமாக இந்த படத்தில் தொல்லை பண்ணதுண்டு அவரை தான். ஏன்டா எப்பயுமே விடிய காத்தால் எடுத்துட்டு அவ என்ன ஃபோன் எடுத்துட்டு அவர்கிட்ட வாட்ஸ்அப்பை தான் பார்ப்பேன், ஏதாவது போஸ்டர் அனுப்பியிருக்காரா அப்படின்னு சொல்லி.
வந்திருக்கிறான்னு சொல்லி.
அது மாதிரி தான் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை அவங்க செஞ்சாங்க நல்லா.
ரைட். இப்போ அடுத்தது திசா,
ஓ
இந்த ட்ரெய்லர் கட் பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது, பார்த்தேன் டீசர். எங்கடா திசானா காணையில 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 பார்த்துருக்க, சஸ்பென்ஸா கடைசியில மட்டும் அதுக்கு டக்குன்னு வந்துட்டு போற மாதிரி. ஏன் அப்படி ஒரு சஸ்பென்ஸை வச்சாங்க? அதாவது டைரக்டரை கேட்கிறேன், திசான் தான் அப்படி தன்னை ஷோர்ட்டா காட்டி ஒரு சஸ்பெ சஸ்பென்ஸா காட்டுங்கன்னு சொல்லி உங்கள்ட்ட சொன்னவரா, அல்லது அதுக்குள்ள ஏதாவது ஒரு காரணம் இருக்குது?
டிரெக்டர் தான்
இல்லை, அது கதை அப்படித்தான், அவர்கிட்ட கேரக்டர் அப்படித்தான். அது கேரக்டரே சஸ்பென்ஸான ஒரு கேரக்டர் ஒன்று தான்.
சரி சார், நீங்க சொல்லுங்க. இப்ப இதுவரையில நீங்க டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் எடுத்திருக்கீங்க, ஆனா ஒரு நாயகனாக நடிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அல்லது ஒரு வில்லனாக நடிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? எந்த பாத்திரம் இலகுவாக உங்களுக்குள்ள இருந்து வெளியில வர்றதுக்கு ஈஸியா இருக்குது?
ரெண்டுமே கஷ்டம் தான். ரெண்டுமே ஈஸின்னு சொல்லிடலாம்.
ம்
ஆக்டிங் அதில் ஆக்டிங்ன்ற ஒரு விஷயம் தான் இருக்குது. அதை கொடுக்குற விதத்தில் இருக்குது. கேரக்டர் வைஸ்ன்னு பார்த்தா வில்லனாக நடிக்கையும் அதில் முக்கியத்துவம் காட்டணும்னு சொன்னால் நான் எவ்வளோ எஃபர்ட் போடலுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டால் அந்த கேரக்டர் டொப்பில் காட்டணும். அது மாதிரி தான் ஹீரோவாக நடிக்கையும் மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ அவுட்புட் கொடுக்கலுமோ கொடுத்தா தான் வெளியால் வருமானம்.
ம்
ரெண்டுமே ஒன்று கொண்டு குறைஞ்சேன்னு சொல்லலாம்.
ம் சரி, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு முற்று முழுதான ஒரு நகைச்சுவை பாத்திரம் ஒன்று உங்களுக்கு கிடைக்குது, நீங்க அதை ஏற்று செய்யறதுக்கு தயாரா இருப்பீங்களா?
ஓ தயாராக இருக்கிறேன்.
ம்
ஓ I can. எனக்கு அப்படியே நான் டிரெக்டர்ஸ் அப்படி நான் சூஸ் பண்ணலை. அப்படி ஒரு இது கிடைச்சா நான் நடிக்க ரெடியாக தான் இருக்கிறேன்.
சரி. ஆனா இந்த ஒரு கேரக்டர் வந்தா இந்த கரியர்ல நான் என்ன நிரூபிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கும் என்று சொல்லி மனசுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில ஒரு சின்ன ஒரு ஆசை ஒன்று இருக்கும் இல்ல, ஒவ்வொருவருக்கும் இருக்கும்.
ஆ
அப்படி திசானுக்கு இருக்கிற ஆசை என்ன?
எனக்கு எப்படின்னு சொன்னாலும் இப்போ நான் மாசாக காட்டணும், என்னை பில்டப் பண்ணி காட்டணும் அப்படின்றத விட என் ஆக்டிங் காட்டணுன்றதை தான் நான் கூடுதலாக விரும்புவேன். ஆடியன்ஸ் வைஸ் என்னைய பிடிக்கணுமே, அதுக்காக என் ஆக்டிங்கை வெளியால் கொண்டு வரணும். அதுக்காக ரெண்டு ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கிறேன்.
ம்
மேபி அந்த ப்ராஜெக்ட் வர விட்டு இந்த ஆக்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நான் இது வரைக்கும் செஞ்சதை விட டிஃப்ரெண்ட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். நான்
இதுவரையில அதிகமான படங்கள்ல இல்ல படைப்புகள்ல திசானா ஒரே கர ஒரே லுக்கில் தான் என்ன நான் பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. ஸோ இதே தாடி, இதே மீசை, இதே ஹேர் கட், அநேகமான படைப்புகளை அப்படித்தான் பார்க்க பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. சப்போஸ் ஒரு டைரக்டர் உங்களோட உருவத்துல நிறையவே மாற்றம் செய்ய வேணும், இந்த டோட்டலா ஃபார் எக்ஸாம்பிள் கிளீன் சேவ், தலையை மொட்டை அடிக்க வேண்டிய சேது விக்ரம் மாதிரியே ஒரு கேரக்டர் வேணும் என்று சொன்னால் தயாரா இருப்பீங்களா? உங்களுக்கு பொருத்தமான அல்லது உங்களை நிரூபிக்கிற பாத்திரம்னு சொன்னால் நீங்க அதுக்கு தயாரா இருப்பீங்களா? நான் ஏன் கேட்கிறேன்னு சொன்னால், இதை சில டிரெக்டர்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னால், ஓஹோ திசை இப்படியும் நடிக்கிறதுக்கு தயாரா இருக்குதான்னு சொல்லி அவங்களும் மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம்.
நடிக்கிறேன்.
நான் அதான் நான் முதல் சொன்னது தான் இப்போ சொல்கிறேன். எனக்கான கேரக்டர், அதாவது இந்த ஆக்டிங் வந்து வெளியால் ஆடியன்ஸ் வைஸ் தெரியும், அது எனக்கு அது நல்ல ஒரு நேம் ஒன்று தரும்னு சொன்னால் நான் மொட்டை அடிக்கவும் ரெடி, தாடி எடுக்கவும் ரெடி, மீச அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நோ ப்ராப்ளம்.
பிரச்சனை இல்லை, வந்தா மலை போனா
போன அவ்வளோதான், திரும்ப வளர்ந்துட்டு போகிறத.
சரி. ம் சரி நேயர்களே, பார்க்கலாம். இணைந்திருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு இணைந்து நம்ம ராட்சசராமன் திரைப்பட கலைஞர்களோடு இணைந்து பயணிக்கின்றோம். சிறிய விட விளம்பர இடைவெளியின் பின் மீண்டும் சந்திக்கலாம். இது உங்கள் beat box.
Go ahead, pray. Go ahead, pray.
சிறிய இடைவெளியின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ். இன்றைய தினம் ராட்சசராமன் திரைப்படத்திலிருந்து இரண்டு கலைஞர்களை நாங்கள் இணைத்திருக்கின்றோம். திரைப்படத்தினுடைய இயக்குனர் மற்றும் அந்த திரைப்படத்துக்கான வில்லன் நடிகர், இந்த இருவரோடும் தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். விண்ணிதன் மற்றும் திசான், இந்த இருவரோடும் தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மீண்டும் அவர்களை இணைத்துக் கொள்ளலாம். Welcome back director sir. இப்ப அதுக்கு முதல் ஒரு சின்ன ஒரு டவுட் உண்டு. உங்களோட பேர் அழகா உச்சரிச்சு சொல்லுங்க.
விண்ணிதன்.
விண்ணிதன்.
வின்னு
சோ விண்ணிலே இருக்கும் ஒரு இதமானவர், அப்படியா?
தெரியா நீங்கள் எப்படி வேணா எடுத்துக்கொள்ளுங்க.
ஆனா திசான், ஆஹ் இவரை வந்து எப்படி எல்லாரும் கூப்பிடுறாங்க? இவருக்கு ஏதாவது சின்ன பேர், செல்ல பேர் அப்படி ஏதாவது இருக்கா?
வின் வின்னி தானே கூப்பிடுவாங்க அண்ணா.
விண்ணிதன்.
நானும் அப்படிதான் கூப்பிடுறேன்.
சோ அது விண்ண வின் வெற்றி என்று மாத்திட்டாங்க போல இருக்கு, விண்ணிதன் சொல்லி.
வின்
சரி, ஓகே, சொல்லுங்க. இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்ட லொகேஷன், உங்களோட படப்பிடிப்பு இடம், ஏன்னா அந்த டீசர் ட்ரெய்லர்ல, அது ட்ரெய்லரா டீசரா?
டீச்சர்
டீசர், ஓகே. டீசர்ல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரே லொகேஷன்லயே எல்லா கட்ஸும் வர மாதிரி உணரக்கூடியதா இருந்தது. அந்த அந்த படம் வெளியில போய் வர இல்லையா, அதே லொகேஷன்ல நடக்குதா?
படம். ஓ, இப்போ நீங்கள் இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது ஒரு லொக்கேஷனை நீங்கள் கண்ணால் பார்க்கும்போது அந்த இடத்துல என்ன நடக்குதோ அதுதானே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அப்படி தான் படம் இருக்கும். அதாவது ஒருத்தர் ஃபோன் காய்ச்சா கூட இதில் காய்க்கிறவர் ஸ்க்ரீனில் காட்ட மாட்டோம். அந்த இடத்துல என்ன நடக்குதோ அது மட்டும்தான் படத்தில் இருக்கும். அப்படி ஒரு ஐடியாவில் செஞ்சதான் இந்த படம்.
ஸோ அந்த ஆன் லொக்கேஷன்லயே முழுக்க.
ஓ ஓ ஓ
ஸோ அப்படி ஒரே லொக்கேஷன்லயே நீங்க அந்த உங்களோட திரைப்படத்தினுடைய நீளம் என்ன மாதிரி,
இது
திரு அந்த இந்த படத்தினுடைய கால அளவு, அது டைம் One hour.
ஓ ஒன் ஹவர். ஓ
சரி, ஓகே. உதாரணத்துக்கு ஒரே லொக்கேஷன்ல ஒன் ஹவர் அப்படி ஆடியன்ஸை வச்சிருக்கிறது வந்து சிக்கலா இருக்காதா? அது ஒரு பெரிய சேலஞ்ச்.
ஓ இல்லை, அது நான் பூர்த்தி செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன் நான்.
அதை தான் கேட்குறேன்.
ஏனெண்டா படத்தில் கதை அப்படி இருக்கும், கதை நகர்வுகள் அந்த அதுக்குள்ளேயே வந்து இன்ட்ரெஸ்டாக போகும் ஸ்டோரி. அதனால் கண்டிப்பாக அது சலிப்பு தட்டாதுன்னு நான் நம்புகிறேன்.
ட்ரெய்லர் பார்க்க விளங்குது இது ஒரு ஆக்ஷன் மூவியாவே இருக்குமென்று தான் தெரியுது.
ஓ ஓ ஓ
இதற்கு முதல் நீங்க செய்த குறும்படங்கள் வந்து என்ன ஜேர்னர்ல நீங்க எடுத்திருந்தீங்க?
சிலது லவ் படம் எடுத்துனாங்க, சிலது ஒரு ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் ஒன்று எடுத்துனாங்க. அது நிஜமாக அடிச்சு அப்படி இப்படிலாம் கஷ்டப்பட்டு எடுத்துனாங்க.
மற்றது எல்லாமே லவ் படம் தான் எடுத்தாங்க. லவ் மற்றது ஃப்ரெண்ட்ஷிப்போட இதை சொல்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு காமெடி படம் ஒன்று ட்ரை பண்ணாங்க, அவ்வளோதான்.
ம். சரி, இப்ப அநேகமாகவே வர்ற திரைப்படங்களை நாங்க பார் பார்க்கின்ற பொழுது எல்லாமே கூடுதலாக அந்த ஒரு மாஸ் என்டர்டெய்னிங், ஒரு ஆக்ஷன் மூவியாவே அதிகமான திரைப்படங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்குது. நீங்க அந்த ட்ராக்ல இருந்து கொஞ்சம் விலகி நீங்க திங்க் பண்ண இல்லையா, அல்லது அப்படி ஏதாவது செய்யற ஐடியாஸ் இருக்குதா?
இல்லை, இப்போ இப்போத்த ஆடியன்ஸ் வந்து எதை விரும்புகிறாங்க அப்படின்றதான் அதையும் மெயின் பண்ணி தான் ஒரு படம் எடுக்க முடியுது. என்னோட ஆக்ஷன் படங்களை தான் அதிகமாக விரும்புகிறாங்க.
ம்.
நானே ஆக்ஷன் படங்களை தான் அதிகம் விரும்பி பார்க்குறேன். அப்போ என்னில இருந்து ஒரு ஆடியன்ஸாக நான் பார்க்கும்போது ஆக்ஷன் படங்களை விரும்பி பார்ப்பாங்க. அப்போ ஒரு ஆக்ஷன் படமாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் இளைஞர்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லும்போது அவங்க அது மெசேஜ் சொல்கிறாங்கன்ட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடாது, அது சொல்கிற மாதிரி சொல்லணும், அது மெசேஜ் மாதிரி அவங்களுக்கு விளங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இந்த படம். அதாவது கடைசியாக மட்டும்தான் அதுக்கான மெசேஜை சொல்கிறோம்.
ம்.
முன்னுக்கு படத்தில் நாங்கள் சில சில ஆக்ஷன் காட்சிகளை காட்டும்போது அது கடைசியாக அவங்க அந்த டைலாக் சொல்லும்போது அதை உணர்ந்து கொள்ளுவாங்க அப்படின்றதான் அந்த படத்தில் இதே.
ஸோ அந்த டார்கெட் ஆடியன்ஸ் வந்து நீங்க யூத்தை தான் கவர் பண்றீங்க.
இல்லை இல்லை, இது எல்லாரும் பார்க்கலாம். அதாவது யூத்துக்கு எப்படி சொல்லலாம் அவங்களுக்கு.
ம்.
அதாவது இப்போ பொதுவாக கேஜிஎஃப் படமெல்லாம் நாங்கள் இளைஞர்கள் மட்டும் விரும்பி பார்க்கறது தானே, எல்லாருமே விரும்பி பார்த்தாங்க.
ம்.
அது மாதிரி தான் விக்ரம் படமும் மாஸ்டர் படமா இருக்குது, எல்லாமே அந்த எல்லாருமே விரும்பி பார்க்குறாங்கண்ணே, அப்படி தான் இருக்கும். இதில் காமெடியும் இருக்கும், லவ்வும் இருக்கும், ஆக்ஷனும் இருக்கும். அந்த ஒரு இடத்துக்குள்ளே இவ்வளவும் இருக்கும்.
ஸோ எதிர்பார்ப்பு கூட்டி இருக்கிறீங்க. ஒரு லொக்கேஷன்ல ஒரு குறிப்பிட்ட நேர கால அவகாச பொறுமை இழக்காம பார்வையாளர்களை அதே இடத்துல கட்டி போட்டு வைக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இந்த தகவலே இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கான ஒரு ஆர்வத்தை நிச்சயமா பார்வையாளர்களுக்கு தூண்டும் என்று நான் நினைக்கிறேன். சர்டிபிகேட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? You certificate கிடைச்சிருக்கா? ஏ சர்டிபிகேட் கிடைச்சிருக்கா?
இல்லை, அது அது கொடுக்குற வேலை தான் அடுத்து நடந்துட்டு இருக்கு.
அது நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுண்ட இதுண்ட அடுத்த கட்டம் ரிலீஸ். எங்கெங்க நீங்க இதுக்கான வெளியீடுகளை செய்ய போறீங்க? எந்த கால அளவுகள்ல நீங்க அதை தீர்மானிக்கிறீங்க?
முதல் முதலாக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் ரெண்டு இடத்துலையும் ஒரே நேரத்தில் திரையிடுறது பிளான். அதுக்கு அடுத்து தமிழர்கள் வசிக்கிற இலங்கையில இருக்கிற தமிழர்கள் எங்க எல்லாம் வசிக்கிறாங்களோ அங்கே எல்லாம் போய் நாங்கள் திரையிடுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி வெளிநாடுகள்லையும் தமிழர்கள் வசிக்கிற இடத்துல எல்லாம் படத்தை திரையிடுவோம்.
தென்னிந்திய திரைப்படங்களை பார்க்கின்ற பொழுது அந்த திரைப்படங்கள் திரைக்கு வருகின்ற பொழுது திரையரங்கு உரிமையாளர்கள் அந்த திரைப்படங்களை காசு கொடுத்து வாங்கித்தான் அந்த திரைப்படங்களை போடுறாங்க. சரியா? இதே நிலைமை நம்ம திரைப்படங்களுக்கு இருக்கா?
இப்ப இல்லை, இப்ப இல்லை. அது அதுகள்
சோ இப்ப நாங்க என்ன செய்யறோம் அதை சொல்லுங்க.
என்னது
ஒரு திரையில வந்து ஒரு தியேட்டர்ல வந்து எங்களோட மூவியை வந்து நாங்க ரிலீஸ் பண்ணணும் என்று சொன்னா நாங்க என்ன செய்யறோம்? என்ன செய்ய வேண்டி கிடக்குது?
அதுக்கு நாங்கள் தனியாக ப்ரொமோட் பண்ணணும். அதோட தியேட்டர்காரங்களுக்கு நாங்கள் தான் காசு கொடுக்கணும். காசு கொடுத்து எங்களுக்கு ஒரு ஷோ தாங்க அப்படின்னு சொல்லி தியேட்டரை அந்த ஒரு ஷோவுக்காக வாடகைக்கு வேண்டி தான் நாங்கள் படம் போடுறோம். அது இப்போ ஆடியன்ஸ் வராட்டிக்கு எங்களுக்கு தான் நஷ்டம், ஆடியன்ஸ் வந்தாலும் எங்களுக்கு தான் லாபம்.
ம்.
அப்படி தான் எங்களோட தான் எல்லாமே. ஆனால் இந்திய படங்கள் அப்படி இல்லை, அவங்க காசு கொடுத்து வேண்டி அவங்க போடுவாங்க. அதான் அதுக்கான மார்க்கெட் இருக்குது, எங்களுக்கான மார்க்கெட் இப்போ இல்லை.
சோ இப்போ வரைக்கும் நம்மடாக்களே நம்மளை நம்பிக்கை நம்பிக்கை வைக்கல, நம்மளை நம்புறாங்க இல்ல.
அதான் வைக்கல.
சரி, ஓகே. அதுக்கு கடுமையா இன்னும் முயற்சி செய்ய வேண்டிய கிடக்கு. ஏன்னா அந்த வர்த்தக சினிமான்றது வந்து இன்னும் எங்களிடத்துல சரியா கால் கால் ஊன்ற இல்லை. ஒரு சிலர் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா கடுமையான பிரயத்தனங்கள், நிறைய நிறைய முயற்சிகள், ப்ரொமோஷன்ஸ்ல வந்து வித்தியாசமான ஐடியாஸ், நிறைய ப்ரொமோஷன்ஸ், வேறு வேறு தொடர்புகள்னு சொல்லி நிறைய சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஓகே திஷா, உங்களுக்கு ஏதாவது டிரெக்ட் பண்ற ஐடியா இருக்குதா
இப்போது இப்போதைக்கு அப்படி ஒரு மைண்ட் செட் இல்லைன்னா இன் ஃபியூச்சரில் பார்த்துக்கலாம்னு யோசிக்கிறேன்.
ஃபியூச்சர்ல?
ஆ
சரி, இப்போ எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஒரு படம் எடுக்க வேண்டும், ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது. நான் திஷா இப்போ தேடி வாரேன்.
ஓகே.
திஷா, இப்படி ஒரு படம் இருக்குது, பட் எனக்கு ப்ரொடியூசர் கஷ்ட கஷ்டமா இருக்குது, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா, நீங்களே ப்ரொடியூசரா வருவீங்களான்னு யாராவது கேட்டா உங்களோட பதில் எப்படி இருக்கும்?
ஓ நான் சொல்லுவேன் என்னட்ட I have no மணின்னு சொல்லுவேன்.
அந்த படி இப்படி பொக்கெட்டுக்கு கையை வச்சுட்டு எடுத்து இப்படி காட்டுறது தெரியுது, அப்படி காட்டுற மாதிரி இல்ல.
அப்படிதான் காட்டுவேன். அப்படின்னு இல்லைன்னா இப்போ
ஆரம்ப ஆரம்ப நாட்கள்ல நீங்க ஒரு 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 ப்ரொடியூசராகவும் இருந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள்ல கேள்விப்பட்டிருக்கேன், அது உண்மையா? ஆரம்ப காலங்கள், அதாவது இந்த திரைக்கு அல்லது இந்த இந்த துறைக்கு வருகின்ற நேரங்கள்ல வந்து சில விஷயங்கள் நீங்களே சில சில விஷயங்களுக்கு ப்ரொடியூசரா இருந்தீங்க அந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட் அப்படி
இல்லை ப்ரொடியூசர் அண்டு அப்படி இல்லை. இப்போ சம்டைம் இப்போ எங்களுக்கு வேற டிரெக்டர்ஸ் மாதிரி பட்ஜெட் பிரச்சனைன்னு சொன்னால் சம்டைம் அந்த சாப்பாடு இதில் கொஞ்சம் கவர் பண்ணி அப்படி சம்திங் ஏதாவது அப்படியே ஹெல்ப் மாதிரி பண்ணியிருக்கேன்.
அதை ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி.
ஏன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட் டீம் தானே, எங்கட டீம் தானே. அப்போ அதால் ஃபுல் பட்ஜெட் இருக்காது அவங்களுக்கு, இருக்கிறத வச்சு செய்ய அந்த இடத்த ஏதாவது என்னால் முடிஞ்சதை செய்ய முடிய வச்சுக்கிறேன். மற்றபடி ப்ரொடியூஸ் வந்து நான் பண்ணினது இல்லை.
ஸோ இந்த துறையில இருந்து நீங்க என்ன மாதிரி கார், பங்களா இது ஏதாவது வாங்கி இருக்கிறீங்களா?
ரெண்டு மூணு ஃப்ளாட் வேண்டியிருக்கிறேன். பின்ன ஒரு ஹெலிகாப்டர் வேண்டி வச்சுக்க. என்னன்னா இப்போ தானே சொல்லிங்க இன்னும் வர்த்த சினிமான்னு சொல்லி எங்கிட்ட வரவே இல்லைன்ட்டு.
விட இடம் இல்லை, இது ஜஸ்ட் ஒரு ஜோக், அது எல்லாருக்குமே தெரியும். நம்மட இந்த துறை இன்னும் ஒவ்வொரு ஒரு ஒரு சிலரை வந்து ப்ரொஃபஷனலா இயங்க வச்சிருக்குது, இல்லையாண்டு இல்லை.
ம்
நிறைய பேர் வந்து இப்ப ப்ரொஃபஷனலா மாறிக்கொண்டு இருக்கிறாங்க இந்த துறையில.
யா
ஆனா அதுக்குள்ள இருந்து நிறைய வருமானம் எடுத்து தங்களை நிலை நிறுத்துறதுக்கான அடித்தளம் இன்னும் சரியா வருது இல்லை.
வேறு
ஆனா இதே இதை நாங்க எங்களுடைய சகோதர மொழி கலைஞர்கள் அந்த துறைகள்ல பார்த்தோம்னு சொன்னால் அது ஒரு வேற மாதிரி அவங்க போய்கொண்டு இருக்கிறாங்க அவங்களோட துறைகள். இப்ப எங்களுடைய சகோதர மொழி எங்களோட நாட்டுக்குள்ளேயே அந்த திரைத்துறையை பார்த்தோம்னு சொன்னால் அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாங்க ஒரு பத்து வருஷம் அவங்கள இருந்து அப்படி பின்னுக்கு நிக்கிற மாதிரி எனக்கு அப்படி ஃபீல் ஆகி கொண்டிருக்கு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, நிறைய காரியங்கள் இருக்கு. அது நம்ம கதைச்சோம்னு சொன்னா அது வேற வேற மாதிரி போயிட்டு இருக்கும்.
யா ஆனால் என்னை பொறுத்தளவு என்ன ஒன் செகண்ட்,
ஆஹ் சொல்லுங்க. ம்
இதே இது டென் இயர்ஸுக்கு டென் இயர்ஸ் இல்லை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு முன்னே சினிமா தான் நல்ல ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்தது.
யா
இப்போ ஒரு ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸால் கொஞ்சம் பின்னு பின்னுக்கு இருந்தது உண்மைதான். ஆனால் மேபி என்னமோ ஒரு ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் சொன்ன அந்த வர்த்தக சினிமா வந்து எங்களோட நாட்டில் எங்களோட எங்களோட தமிழ் இடத்தை இருக்குமென்று நான் நம்புகிறேன்.
பிடிக்கும் அந்த நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது, உழைச்சிட்டு இருக்கிறாங்க.
யா அதுக்காக தான் நிறைய பேர் ஓடிட்டு இருக்கிறாங்க.
அந்த நம்பிக்கை வெ வெல்லப்பட வேணும், அதுதான் எல்லோருடைய ஆசையும் கூட. ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆரம்ப நாட்கள், இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முதல் அந்த இருந்த அந்த ஒரு எங்களுடைய தமிழ் திரைன்றது வந்து ஒரு வித்தியாசமான கோணத்துல இருந்தது. ஆஹ் கருத்து சுதந்திரம்ன்றது தாராளமா இருந்தது, நினைக்கிற விஷயங்கள் உணர்வுகளோட வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருந்தது.
ம் யா,
ஃபார் எக்ஸாம்பிள் விண்ணிதன், நீங்க சொல்லுங்க, அரசியல் சார்ந்தோ அல்லது ஏதாவது முக்கியமான ஒரு விடயம் சார்ந்தோ உங்களோட கருத்தை வந்து உங்களோட படைப்புகள் கூடாக உங்களால தெளிவா சொல்லக்கூடிய துணிவு உங்களுக்கு இருக்கா?
இல்லை, இப்போதைக்கு அதுக்கான துணிவு இல்லை.
ம் அப்படி செய்தீங்கன்னு சொன்னா படத்துல பாதி இல்லாம போயிடும், இல்லைன்னா நீங்களும் இல்லாம போயிருவீங்க.
ஏன்னா ஓ
அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் இப்ப இருக்குது என்ன.
அது நடக்கு. ஓ ஓ
அப்ப ஒரு படைப்பாளிக்கு கருத்து சுதந்திரம்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது ஒவ்வொரு டிரெக்டர்ஸ் கையையும் இந்த நாட்டின் சூழல் வந்து கட்டி போட்டு
கட்டி போட்டு.
ஓ ஓ
வச்சிருக்கின்றது வந்து பெரிய உண்மை.
That's right.
Okay, இந்த திரைப்படத்திற்கு பிறகு உங்களுடைய அடுத்த நகர்வு அப்படிப்பட்டதா அமைய போகுது விண்ணிதன்?
இல்லை, வாய்ப்பு வர்றதை பொறுத்து தான். இது எனக்காக நானே உருவாக்கி கொண்ட ஒரு வாய்ப்பு தான். ஃபஸ்ட்டு நானே முதல்ல நான் உழைச்சி வச்ச காசை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்
அதுக்கு பிறகு அழுத்தவா அண்ணா வந்து அவர் அரைவாசி ப்ரொடியூஸ் பண்ணார். அப்படி தான் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணேன். இனி இந்த படம் வந்து என்ன காட்டும், என்னுடைய திறமையை மற்றவர்களுக்கு காட்டும்.
ஸோ விண்ணிதன் என்றா யாரு என்ற விஷயத்தை வந்து காட்டும் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா?
ஓ ஓ ஓ ஓ எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஓகே,
அப்போ அடுத்து யாராவது ப்ரொடியூசர் வந்தாங்கன்னா நான் அடுத்து இதை விட பெட்டராக கொடுக்குறதுக்கு
இப்ப முழு நேரமாவே இந்த சினிமா துறையை நீங்க தத்தெடுத்துட்டீங்களா உங்களுக்காக?
இல்லை, அது கொண்டு போச்சுன்னா அப்படியே போவேன், இல்லைன்னா அது காலத்தை பொறுத்து தான்.
இல்லைன்னா திருப்பி வந்துருவீங்க. இந்த திரைத்துறையோட நீங்க பயணிக்கிறதுக்கு முன்னராக உங்களுடைய ப்ரொஃபஷன் என்னதா இருந்துச்சு?
சினிமா மட்டும்தான் இதாக இருந்தது. அதுக்கு முன்னுக்கு ஒரு கேஸ் கடை ஒன்றில் வேலை செஞ்சேன் நான்.
ம் ஸோ அதை அதை கூட கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்தது எல்லாத்தையுமே இதுல கொட்டிட்டீங்க.
நம்மளா பெருசாக படிக்க. ஓ ஓ ஓ
ஸோ எல்லாருமே செய்கிற ஒரு விஷயம், தங்களோட கனவுக்காக எல்லாத்தையுமே வாரி இறைக்கிறது. அந்த கனவு பளிச்சதுன்னு சொன்னால் எல்லாமே சிறப்பா இருக்கும். சரி, இந்த திரைப்படத்தை எடுத்ததுல ஒரு பெரிய ஒரு திருப்தி எனக்கு வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சேலஞ்சை நான் ஓவர் கம் பண்ணி இந்த திரைப்படத்தை செய்து முடிச்சிட்டேன் என்று சொல்லி நீங்க யோசிச்சீங்கன்னு சொன்னா என்ன சேலஞ்சை வந்து நீங்க ஓவர் கம் பண்ணி இந்த திரைப்படத்தை இப்படி கொண்டு வந்திருக்கிறீங்கன்னு பெருமைப்படுவீங்க?
இல்லை, அதான் அந்த ஒரே லொக்கேஷனில் படத்தை சொன்ன விதம். அது வந்து நான் ஸ்க்ரீன் பிளே எழுதும்போது இப்போ நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை இது வந்து சலிப்பு தட்டும் அப்படின்ற மாதிரி, வெளியில் ஏதாவது ஒரு சின்ன சீனாவது போயிட்டு வந்தால் தான் இதாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் எனக்கு மைண்டில் இல்லை, இதை வந்து ஒரே லொக்கேஷனில் தான் சொல்லணும் அப்படின்றது வந்து நான் கிளியராக இருந்தேன். அதை வந்து சொல்லி முடித்து இப்போ எடிட்டெல்லாம் முடித்து அதை பார்க்கும்போது வெளியில் ஒருத்தருக்கு காட்டும்போது, இந்த படத்தில் ஒர்க் பண்ணாத ஒருத்தருக்கு காட்டும்போது அவர் வந்து கதை விளங்குது, எந்த இடத்துலையுமே லேக் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டுது.
ஓகே அப்பா நான் நினைச்சே செஞ்சிட்டேன் அப்படின்னு.
ஓகே, ஒரு சில திரைப்படங்கள் அப்படி உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் வந்து அந்த ஸ்கிரீன் பிளே, அந்த திரைக்கதை உருவாக்கப்பட்ட விதமும் படமாக்கப்பட்ட விதங்களும்.
ஆ ஆ
சில நேரங்கள்ல நல்ல பாட்டுகள் வந்து அவங்க அதை அதை காட்சிப்படுத்துற விதத்துல சொதப்பிடுவாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஸோ அந்த விஷயம் உங்களை நடந்திருக்காதுன்ற அந்த நம்பிக்கை உங்களோட பேச்சுல இருந்து எனக்கு விளங்குது. ஸோ நானும் இப்போ ஒரு எதிர்பார்ப்போடான் இருக்கிறேன். சரி, அப்ப நிச்சயமா வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டா இரண்டாம் தேதி தேதி இங்கே யாழ்ப்பாணத்திலும் மன்னாரிலும் திரையிடப்பட போகின்ற இந்த ராட்சசராமன் திரைப்படத்திற்காக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய நேர நெஞ்சங்களுக்காக நாங்கள் ஒரு வெளிப்படையான வேண்டுகோளை விடுக்கிறோம். எங்களுடைய கலைஞர்களை நீங்கள் உள்வாங்க வேண்டும், அவர்களுடைய திறனுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு கலைஞர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய படைப்புகளை திரையில் சென்று பாருங்கள். அவர்களுடைய படைப்புகளை இன்னும் இன்னும் மற்றவர்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான விடயங்களையும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு அதற்காக ஒத்துழைப்பு வழங்குங்கள். உங்கள் பிள்ளைகள், உங்கள் கலைஞர்கள் அல்லது உங்களுடைய எதிர்கால சந்ததியினர் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இவ்வாறான கலைஞர்களுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் உங்கள் முன்பாக அந்த வேண்டுகோளை விடுத்துக்கொண்டு இந்த நேரத்திலே ராட்சசராமன் குழுவினர் சார்பாக இங்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை அலங்கரித்த ராட்சசராமன் திரைப்பட இயக்குனர் விண்ணிதன் மற்றும் திரைப்பட நடிகர் திசான், இந்த இருவருக்குமே டான் தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆஹ் இந்த நேரத்துல இயக்குனர் ஷோட்டா ஒரு தேர்ட்டி செகண்டுக்குள்ள யாருக்காவது நன்றி சொல்ல விரும்புறீங்கன்னு சொன்னா நன்றி சொல்லிருங்க.
என்னோட டீமுக்கு நன்றி, ராட்சசராமன் டீமுக்கு மிகப்பெரிய நன்றி, என்னோட குடும்பத்துக்கு நன்றி.
ம் ஓகே, எல்லாம் நல்லபடியாக நடக்க வேணும், வாழ்க வளமுடன், எல்லாமே செழிப்பா இருக்க வேணும். இந்த வெற்றி அடுத்தடுத்த இது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த வெற்றி உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி டான் குடும்பம் சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரிதானே?
நன்றி.
ஓகே, சரி நேயர்களே, நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் நேரம் நெருங்கிவிட்டது. எங்களுடைய கலைஞர்களுடைய படைப்புகள் இன்னும் காத்திரமான வெளிப்படையான தன்மையிலே துணிவோடு பல விடயங்களை முன்னிலைப்படுத்தும் ஒரு அற்புதமான படைப்புகளாக வெளிவர வேண்டும். அந்த நம்பிக்கையை கலைஞர்கள் உருவாக்க வேண்டும். இவர்களுக்கான ஒத்துழைப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியிலே தொழில்நுட்ப உதவி வழங்கிய தனுப்பிரியா அவர்களோடு மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் கேலிஸ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.